மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற வினோத அசைவ திருவிழாவில் பத்தாயிரம் பேருக்கு கறி விருந்து பரிமாறப்பட்டது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே அனுப்பப்பட்டி கிராமத்தில் உள்ள கரும்பாறை முத்தையா கோவிலில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற வினோத அசைவ விருந்து திருவிழா நடைபெற்றது. நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகளை பலியிட்டு மூன்றாயிரத்து ஐநூறு கிலோ அரிசியை கொண்டு சாதத்தை மலைபோல் குவித்து முத்தையா சாமிக்கு படையல் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்பு பத்தாயிரம் ஆண்களுக்கு இலை போட்டு கறி விருந்து பரிமாறப்பட்டது.
வந்து நூற்றி ஒரு கடாயும் நூற்றி ஐம்பது மூ மூடை அரிசியும் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி வருஷம் வருஷம் நடக்கும். இது எங்கள் தலைமுறையில் இல்லை, எங்கள் சீயாம்பாட்டன் காலத்துலேருந்து எல்லா தலைமுறையிலும் நடந்து வருது. இது எங்கள் கரும்பாறை முத்தையா வந்து எங்களுக்கு குலதெய்வம் மாதிரி, அது நாங்கள் வணங்கி வருகிறோம்.
நினைச்ச காரியம் பூரா நடக்கும். என்ன நினைச்சு இந்த கோயில் கோயில் சாப்பிட்டு அன்னதானம் பாத்துல கலந்து போறீங்களோ, அதுக்கு அடுத்த வருஷம் வரும்போது அவங்க நினைச்ச காரியம் நடந்தாலே கிடா விட்டு கிடா கொடுப்பாங்க.
வருஷம் வருஷம் இந்த இந்த கோயில் பூஜைக்கு வருவோம். எல்லா பேரும் ஒன்று மண்ணா இருந்து, எல்லா பேரும் தாய் புள்ளியாக இருந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு எல்லா பேரும் சிறப்பாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு மன நிம்மதியோடு எல்லா பேரும் இந்த இடத்துக்கு போவோம்.
இந்த அசைவ விருந்தில் திருமங்கலம், கரடிக்கல், செக்கானூரணி, சோழவந்தான் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஆண்கள் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.